ஹாய் ஹலோ வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா சூப்பராக இருக்கேங்க. இது எந்த பிளேஸ் அப்படி சொல்லி தானே பார்த்துட்ருக்குறீங்க. வெயிட் பண்ண வெயிட் பண்ணுங்கள், உங்களோட ஆர்வம் எனக்கு புரியுதுங்க. ஓகேங்களா? இது நம்ம வந்துட்டு துபாயில் ஏதேதோ நாட்டிலேருந்துலாம் வந்துட்டு இந்த வாட்டரை வந்து அங்கே நம்ம துபாயில் வந்துட்டு ஃபவுண்டைன் ஷோ சொல்லுவாங்க. ஓகேங்களா? சேம் அந்த லைட்டிங்ஸ்லாம் கலர் கலராக செட் பண்ணி அதுலேருந்து அப்படியே வாட்ரு மேலே வர்றப்போ அந்த க லைட்ஸ் கலர் என்னென்ன கலரில் இருக்கோ ஸோ அதே மாதிரி வாட்டர்லாம் வரும் இல்லைங்க. அதே போல் தாங்க நம்ம ஊர்லேயும் ஒரு மினி ஃபவுண்டைன் ஷோ இருக்குதுன்னு சொல்லிக்கிறதுல நான் பெருமைப்படுறேங்க. எங்கேன்னு தானே கேட்குறீங்க? கண்டிப்பாக சொல்கிறேங்க, நம்ம கோயம்புத்தூரில் தாங்க. நம்ம கோயம்புத்தூரில் இப்படி ஒரு அழகான பிளேஸ் இருக்கிறதுல உண்மையிலேயே எனக்கு ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்குங்க, பெருமையாக இருக்குங்க சொல்லிக்கிறதுக்கு. ஓகேங்களா? பெட்டர் வந்துட்டு அங்கே கோயம்புத்தூரில் இருக்கிறவங்க எல்லாம் வந்துட்டு இந்த பிளேஸ்க்கு போய் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க வந்து நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. பாருங்கள், எங்கள் பாப்பா போயிருப்பாங்க. மேடம் வந்துட்டு அவ்வளோ அழகாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்குறாங்க. நிறைய பேர் ஃபோட்டோஸ்லாம் எடுக்கிறாங்க. பாருங்களேன், அந்த லைட் வந்துட்டு நம்ம என்னென்ன கலர்லலாம் செட் பண்ணி வச்சுருக்கோமோ, எந்தெந்த ஷேப்லாம் அந்த வாட்டர்ஸ் வர்றதுக்கு வச்சுருக்கோமோ, ஸோ அதே மாதிரி தாங்க. பாருங்கங்கப்பா, லைட் போட்டோடனே சூப்பர் இல்லைங்க, வேறு லெவலுங்க. உண்மையிலேயே செம்ம ஹாப்பியாக இருக்குங்க. நம்ம கோயம்புத்தூரில் இவ்வளோ ஒரு அழகான ஸ்பாட்டா அப்படி சொல்லிட்டு உண்மையிலேயே ஹாப்பியாக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கோயம்புத்தூரில் இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணி கண்டிப்பாக இந்த பிளேஸ்க்கு போக சொல்லுங்கள். ஓகே, எந்த பிளேஸ் தானே பார்க்குறீங்க, நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஓகேங்களா? கண்டிப்பாக போயிட்டு பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். அங்கே போயிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிவிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போ புதுசாக ஹைப் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்திருக்குல்ல, முடிஞ்சால் அது கூட பண்ணுங்கங்க. ஓகேங்களா? பாருங்கள், பாப்பா இவ்வளோ அழகாக என்ஜாய் பண்ணி ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கிறாங்கன்னு.